நமோ ட்ரோன் சகோதரி அப்படின்னு ஒரு திட்டம். அந்த ட்ரோன் எதுக்கு அப்படின்னா சப்சிடி வந்து 80% சப்சிடி. அது எதுக்கு சார் ட்ரோன் அப்படின்னா, உங்களுக்கு ட்ரோன் பயிற்சி கொடுத்து நீங்க அது பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த வேளாண்மை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடிய ஃபார்மர்கிட்ட போய் பேசி, நாங்களாம் விதையை நாங்களே வந்து பண்றோம், நீங்க ஆட்கள்லாம் போட்டு ஆட்கள் கூலி கொடுக்க வேண்டாம் அப்படின்னா, அப்ப வந்து எதுக்கு அப்படின்னா அந்த சுய குழுவில் இருக்கக்கூடிய பெண்களை அவர்களுக்கு பயிற்சி அளித்து மானியம் 80% கொடுத்து ட்ரோனை கையில கொடுத்துருவாங்க. அந்த ட்ரோன் எடுத்துட்டு போய் நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய காடுகளுக்கெல்லாம் கேட்டு, ஏங்க நாங்க விதை போடுறோம், எல்லா இதுக்கும் அதை பயன்படுத்திக்கலாம். ஏன் மேரேஜ் ஃபங்க்ஷன் எடுத்துக்கோங்க, இன்னைக்கெல்லாம் ட்ரோன் பயன்படுத்துறாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி வச்சு நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதாரத்தை வந்து பண்ணலாம் அப்படின்னு. அப்போ ஆண்டுதோறும் பெண்களை லட்சாதிபதி ஆக்கக்கூடிய திட்டம் தான் நாம வந்து பாத்தீங்கன்னா ட்ரோன் சகோதரி திட்டம் அப்படின்னு. நமோ ட்ரோன் சகோதரி, அது பேரே நமோ ட்ரோன் சகோதரி அப்படின்ற திட்டம். அதுக்கு தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்கீமு, ஒன்று டிஏஒய் NULM, இன்னொன்று டிஏஒய் NRLM. அப்படின்னு என்ன சார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பாருங்க, அதான் வந்து பாத்தீங்கன்னா Deendayal Antyodaya Yojana, national urban livelihood mission. தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா தேசிய ஊரக வாழ்வாதார இயக்கம், தேசிய ஊரக நகர்ப்புற இயக்கம், சாரி நகர்ப்புற இயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? தேசிய ஊரக வாழ்வாதார இயக்கம் இது தொடங்கப்பட்ட ஆண்டு 2011. முதல்ல இங்க தான் தொடங்கினாங்க 2011, இது 13ல. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஊரக ஏரியாவிலையும் சரி அர்பன் ஏரியாவிலையும் தொடங்கினாங்க. இந்த திட்டம் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய பெண்களை, ஒரு பெண்களை, குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்களை இந்த திட்டத்தின் மூலியமா இணைச்சி, அதாவது சுய உதவி குழுவுல இணைச்சி அவர்களை கட்டாயமாக லட்சாதிபதியாக்க வேண்டும் என்பதுதான் திட்டம். அப்ப இந்த மாதிரி திட்டங்கள்லாம் அப்ப எதுக்கு அப்படின்னா பெண்களை லட்சாதிபதி ஆக்குறாங்க. அப்ப அந்த குடும்பம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எக்கனாமிக் டெவலப்மெண்ட் வரும் அப்படிங்கிறது தான். அப்ப நீங்க டெய்லி நியூஸ் படிக்கிறப்ப அந்த கரண்ட் அஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் நம்ம வந்து படிச்சுக்கிட்டே வந்துடணும். இதைத்தான் நேற்று துணை முதல்வர் அவர்களும் அறிவிச்சிருக்காங்க. நாங்க 3 ஆண்டுகள் பொறுப்பேற்று 92,000 கோடி ரூபாய் இந்த நிதி ஒதுக்கீடு செய்திருக்கோம் அப்படின்னு. அப்ப இதுலயே எல்லா டேட்டாவுமே வந்துருச்சு. இந்தியாவிலேயே முத முதல்ல சுய உதவி குழு தொடங்கப்பட்ட மாநிலம் தருமபுரி, தொடங்கப்பட்ட ஆண்டு 1989. இன்னைக்கு சவுத் இந்தியாவிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அதை நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? சுய உதவி குழுவில் இணைஞ்சோம்னா நம்ம பொருளாதாரத்தை மேம்படுத்திக்கலாம் அப்படின்றதான் பாரத பிரதமரும் சொல்றாரு. சரிங்களா? சரி, ஓகே, ரைட். ஸோ அப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா வேகமாக வளரும் பணிகள் துறை, அதாவது சர்வீஸ் செக்டார் அப்படின்னு சொல்றாங்க. இதை தான் முன்னாடி நான் பர்சன்டேஜ் போட்டு.